Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thechennaisilks கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல உங்களுக்கு டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க வரோம். பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே சாட்டின் மெட்டீரியலில் உங்களுக்கு நெட் ஃபேப்ரிக்கில் ப்ளவுஸும் பெல்ட்டும் வந்து வந்துடுது. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. ஜஸ்ட்டு 450லேருந்தே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிள். கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 495வும் இருக்குது, 445 சம்திங் இருக்கிறதுமே இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான். இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் கூட அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 495க்கு சாட்டின் மெட்டீரியலில் கான்ட்ராஸ்ட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அதே கலரு, கான்ட்ராஸ்ட்டு ஃப்ளவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. பெல்ட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலராக வந்துடும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksக்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு நீங்கள் வந்து டைரெக்டாக போய் எடுப்பீங்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இதே ரேட்டு தான். இதுலேயே வந்து உங்களுக்கு டிசைனர் வேர் கலெக்ஷனும் காட்டுறேன், நெட் ஃபேப்ரிக் இருக்கிறதும் காட்டுறேன், டிசைனர் வேரும் காட்டுறேன். 495, சில சாரீ 445க்கும் இருக்குது, நான் காட்டுறேங்க. இது பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இது வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். அதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சமிக்கி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்த மாதிரி இருக்குது. இதோட ரேட் வந்து 25% ஆஃபரில் 695 வருது உங்களுக்கு. நல்லா ஒரு பிஸ்தா க்ரீனு, நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருது. பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருது. அதில் பிஸ்தா க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்டாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த சாரி பாருங்கள், அதுலேயே அதே சேம் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து சமைக்க ஒர்க்கும் வேறு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இன்னொரு சாரீ இருக்குது. சாரியோட கலர் ஆனால் எல்லோ கலரு. இதுக்கு முன்னாடி பார்த்தது பிஸ்தா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 695 தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சென்னை சில்க்ஸில் பார்க்குறோங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து உங்களுக்கு 495 தான் வருது. எல்லோ கலர் சாரீ, அதே எல்லோ கலரில் ப்ளவுஸு, பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து டிசைனர் இதோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksலேருந்து தாங்க பார்த்துட்ருக்கோம். நல்லா வந்து ஒரு எல்லோ கலர், இதில் நிறைய கலர் இருக்குது. க்ரீன் கலர் இருக்குது, ராமர் க்ரீன் கலர் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து நம்மளுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குது. எல்லோ கலர் காம்பினேஷனில் இது பாருங்கள், 593. அதுலேருந்து உங்களுக்கு 25% ஆஃபர் போக 445 தான் நான் சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டே. 495, 445 இந்த மாதிரி ரெண்டு ரேட்டுக்கு இருக்குது அப்படின்னு. ஸோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 தான்.
ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு 495 மட்டும்தாங்க. ஸோ பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து எடுத்து புக் பண்ணிக்கலாம். சாரீஸு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். இது பாருங்க, நல்லா வந்து ஒரு பெப்சி ப்ளூ கலர். இதில் நிறைய இருந்தது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே வந்து கம்மி விலையில தான் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு உங்களுக்கு. 495. இது பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் 495 பெல்ட்டோட தான் வரும் உங்களுக்கு வந்து. ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு பிங்க் கலரு செம்ம சூப்பராக இருக்குது இது பார்க்கறதுக்கு. இதுவுமே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் வந்துருது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து வந்துடுது. அழகழகான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து கிடைக்காது. ஸோ கிடைக்கிறதே உங்களுக்கு வந்து கஷ்டம். நிறைய கலர் காம்பினேஷன் கலர் சார்ட்டு வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்கங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த எல்லோ கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. சூப்பராக இருக்குது இதெல்லாமே பார்க்குறதுக்கு. கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ப்ளூ கலர் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு வேறு மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. நான் அதையுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன், சரிங்களா? அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு நீங்கள் அதுவும் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, இது கிரே கலர்ல எல்லாம் வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு டிசைனர் வேர் சாரி 695 தான். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். சமிக்கி ஒர்க், ஆரி ஒர்க் இதெல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரியான கலர் பேட்டர்ன் தான் உங்களுக்கு.
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன் எல்லாம். ஸோ இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து 695 தான். நல்ல ஒரு பிஸ்தா கலர், பாட்டில் க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடுதுங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து அதே கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடலாம். அதெல்லாம் டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிற பேட்டர்ன் தான். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். பாருங்கள், ப்ளவுஸ் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். 695க்கு இது மோர் தென் ஒர்த்துங்க. சாரியோட சேர்த்து உங்களுக்கு வந்து 695, 25% ஆஃபரில் இருக்கிற கலெக்ஷன்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பெல்ட்டோட உங்களுக்கு வந்து 495க்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, சான்ஸ்லெஸ். அதே மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு 25% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்ல ஒரு சாண்டில் கலரில் உங்களுக்கு வந்து கிரே கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. அழகழகான கலர் காம்பினேஷன். ப்ளவுஸ் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கிராண்டாக இருக்குங்க ப்ளவுஸு. அதாவது அந்த நெட்ஒர்க் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கிராண்டாக இருக்குது. இந்த ப்ளவுஸுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 300 ரூவா 400 ரூவா ஆகும். அந்த அளவுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஆரி ஒர்க் இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். ஸோ அதோட சேர்த்து இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கும் போது இது மோர் தென் ஒர்த்து தான். ஸோ நீங்கள் மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியற நம்பர் கூட ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends.